ஏய், காய்ச்சல் தாண்டி எல்லாருக்கும் வாழ. அதுக்காக இப்படியா உட்காந்து நடந்து நடந்து வா. வாழ. ஆமாம், இந்த மாதம் வேறு பிறந்துச்சு. வந்து கீழே வந்து படுத்துரு, வெது வெதுன்னு சரியா போயிடும். பிள்ளைங்கெல்லாம் கீழே தான் இருக்காங்க. எப்படி ஆயுத பூஜைக்கு எப்படி உட்காந்து இங்கே எப்படி தூங்குது எந்திரிக்க. இன்றைக்கி வந்து ஜாலியாக வீடியோ எடுக்கலாம்னு நினச்சோம். நேற்று நைட்டே பிளான் பண்ணி இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ போடுவோம் அப்படின்னு நினச்சி, ஜாலியாக போவோம்டா அப்படின்னு நினச்சி வீடியோ எடுப்போம் அப்படின்னு. விடிய காலைல எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா காய்ச்சலோடு எந்திரிக்கிறான். நடக்கவே முடியலையா, ரொம்ப காய்ச்சல். இப்போ தான் மாத்திரை வாங்கி கொடுத்தேன். சாப்பிடலை ஒழுங்காக, அது மாதிரி எந்திரிக்க முடியாமல் படுத்தே இருக்கான். எனக்கு கையும் ஓடல கால் ஓடல, பேசாமல் ஆஃபீஸ் ரூம்லேயே படுத்து உட்காந்துருவோம், கொரியர் போடுவோம்ல அந்த ரூம்லேயே உட்காந்துருக்கேன். அவங்க மேலே படுத்துருக்காங்க. ஒரே நடக்க முடியலையா, சளி பிடிச்சிருக்கான், என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. அதனால் மே ரூம்லேயே உட்காந்துருக்கேன், தூங்குறாங்க. இப்போ தான் மாத்திரை போய் சிண்டு போய் செக் பண்ணுறான்னே, செக் பண்ணி காய்ச்சல் அடிக்குதுனே அப்படின்னா, உடம்பு வலிக்குது, கால் வலிக்குது, நடக்க முடியலையா, சளி பிடிச்சிருக்கு, அப்படியே வந்து தலை வலிக்குதான், அப்படியே மாத்திரை வாங்கிட்டு உடனே இப்போ தான் மாத்திரை போட்டு தூங்குறாங்க. கீழே போகிறோம். இங்கே படுத்தா ஏசி ஆஃப் பண்ணிட்டேன், கூலிங்காக இருக்குது இந்த ரூமு. அதனால் கீழே கூட்டி போச்சு. கீழே போனால் வெது வெதுன்னு இருக்கும், வெயில் அடிக்கிறனால கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதான் கீழே கூட்டி போயிட்டு சாப்பிட வைப்போம். சாப்பிட வச்சுட்டு சாப்பிட்டா தானே உடம்பு தேவையாகும். சாப்பிடாம படுத்தே கிடந்தா செட் ஆகாது. அது எதனால் காய்ச்சல் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மைக்கு 2-3 நாளாக செம்ம காய்ச்சல், ஊசி போட்டு மாத்திரைலாம் மருந்தெல்லாம் குடிச்சிக்கிருக்கேன். அவங்க கூட தூங்குவாங்க கட்டிலில், அதனால் அவங்களுக்கு காய்ச்சல் வந்துடுச்சு. நான் வந்து கீழே தானே தூங்குவேன், கீழே தரையில் படுத்திருப்பேன். அவங்க 2 பேரும் தப்பு மெத்தையில் படுத்திருப்பாங்க. அதனால் வந்து 2 பேருக்கு ஒட்டிக்கிச்சு. இல்லைன்னா எனக்கு தான் வந்திருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு காய்ச்சல் வந்தாலும் நான் விளாட போயிடுவேன், விளாண்டு வேர்வை வந்து சரியாக போயிடும். இன்றைக்கி அவங்க மட்டும் பாவமாக இருக்குது எனக்கு. காட்டுறேன் பாருங்க எப்படி படுத்திருக்கான்னு.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை.
வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
இந்த படுத்திருக்கா. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நேற்றெல்லாம் செம்மையாக அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நிறைய பேர். ஆயுத பூஜை வீடியோ பயங்கரமாக போச்சு. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சா என்னமோ தெரில, யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரில, படுத்துட்டான். ஒரே படுக்கையா படுத்திருக்கா. சரியாக போயிரும்னு எனக்கு தோணுது. 3 நாளைக்கு இருக்குமா அந்த ஃபீவரு. அப்புறம் பைய பையா தான் போகுமா. தூங்குறான். யோயிசு யோயிசே யோயிசு, கீழே போமா. வா, கீழே போய் படுப்போம் வா. எந்திரி எந்திரில, போவோம், கீழே போவோம் வா. இன்றைக்கி சூப்பர் கண்டென்ட் போட வேண்டியது. இன்றைக்கி இவளுக்கு முடியாமல் இருந்து அந்த கண்டென்ட் போடுற மாதிரி இருக்குது. கீழே போவா, நான் அந்த இதை எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு வரேன். வீடியோ எடுக்கிறேன்.
போமா.
ம்.
போமா.
கீழே போவா, கீழே போய் படுவா. என்ன பண்ணுது?
நல்லா வலிக்குது.
சரியாக போயிடும் விடு. மாத்திரை போட்டுக்கல, தூங்கினா தான். நீ தூங்க மாட்டேங்கிறிய.
கொஞ்ச நேரம் தூக்கம் வருது, அப்படியே படுக்குது. சரி வா போகலாம்.
நீ கீழே போ, வரேன்.
கால் ஊண்டவே முடியல எனக்கு.
நட போ, கீழே போ. எல்லாத்தையும் எடுத்து மேலே வச்சு போல. பரவாயில்லையாப்பா காலையோட மாத்திரை போட்டதுக்கப்புறம்.
இங்கே தான் இருக்கு. கால் ஊண்டவே முடியல.
சரி போ போ. நானும் வரேன். இது ஆஃப் பண்ணிட்டு வரேன். இந்தா வரேன். கீழே போவோம் அப்படின்ட்டு கீழே போகிறதுக்கு தான் கூப்பிட்டேன். எப்படி நடந்து வரா பாருங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா வர்றதுக்கு? பாவமாக இருக்கும். வா வா மோல வா வாழ.
நடக்கவே முடியல. கால் வலி. இது ஆணி செருப்புல நடப்பாங்கல்ல, அந்த மாதிரி வலிக்குது.
ஆமாம். சரி வா, கீழே போய் விடுவோம் வா. முடியா முடியா. கம்பியை பிடிச்சி நட. அப்படியே உட்காந்துருக்கேன் பாரு. ஏய் காய்ச்ச தாண்டி எல்லாருக்கும் வாழை. அதுக்காக இப்படியா உட்காந்துக்கிட்டு இருக்கு? நடந்து நடந்து வா வாழை.
நிறையா குட் குட் வீடியோ போடணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நல்ல கண்டென்ட்லாம். ஐயோ.
ஆமாம், இந்த மாதம் வேறு பிறந்து
ட்ரெஸ்ஸே சுடுதுடா எனக்கு.
வந்து கீழே வந்து படுத்துரு, விது விதுன்னு சரியாக போயிடும். பிள்ளைங்கெல்லாம் கீழே தான் இருக்காங்க. எப்படி ஆயுத பூஜை நேற்று கொண்டாடினா இன்னைக்கு எப்படி இருக்குது?
எங்கள் அம்மா சொன்ன கண் பட்டுருச்சான்.
எதுக்கு?
நிறையா கார் இதெல்லாம் எடுத்தோம்ல, கண்ணு பட்டுருச்சு. சுற்றி போட்டிருக்கலாமா, சுற்றி போடாமல் விட்டோம்.
ஆமாம், நேற்று சுற்று போடலை. இந்த காரில் இவங்க இவன் வண்டி வந்துருச்சு இன்னைக்கு, பூஜை போட்டு வந்துருச்சா இந்த வண்டி, அடுத்து இந்த வண்டி, இப்போ இந்த வண்டி ஆயிடுச்சு. மாலையை பூரா கடிச்சு துப்பிட்டாங்க.
மூக்கு ரொம்ப வலிக்குது.
வா வா.
வேகமாகவும்
கடைசியில் டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பசங்கெல்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க. சிந்து கேம் விளாட்றேன், இங்கே டிவி ஓடுது. மூஞ்ச பாருங்க. வாடா.
கொஞ்சம் வேர்த்துருக்கு, கொஞ்சம் வேர்த்துருக்கு.
ஆ அங்கேயே பட. அப்பதான்
ஆனால் மேல் வலிக்குது. அங்கே படுக்க முடியல சுத்தமாக. மேல் வலிக்கு தாங்க முடியல. அது மாதிரி இப்படி சேட்டை பண்ணுறாங்க.
ஒருத்தன் இங்கிட்டு சேட்டை பண்ணிக்கிறீங்க. இது ஏன்டா இப்படி பண்ணுற? இதுவே மறந்துட்டேன், அவளுக்கு ரொம்ப முடியாமல் டீ போட்டு இப்போ டீ எடுத்துகிட்டு போகிறோம். நான் முறுக்கு சாப்பிட்டுருக்கேன். எங்கடா அம்மாங்கடா?
இல்ல.
உள்ளையா? இங்கே தானே படுத்திருக்கா. பேசி இந்தா கொஞ்சம் டீ சாப்பிடு. பரவாயில்லையா இப்போ?
இது பரவாயில்ல,
நார்மல் லைட்டாக ஆய முன்னாடி அவ்வளோதான். இனி பிடிக்க முடியாது கையில், நம்மளை அடிச்சு போடுவான். என்னடா ஆச்சுமா?
ஓகே பரவாயில்ல.
மாத்திரை தான் தேவை.
டயர்டு இன்னும் விடல, இந்த மூக்கு தும்மல் விடலை, கரகரப்பு விடலை.
அப்படிதான் இருக்கும்.
எனக்கு ஹோம்ஒர்க் இருக்கா? அம்மா கால் பண்ணு.
ஏய் உனக்கு ஹோம்ஒர்க் இருக்கா? நீ ஓடு. லீவு நல்லா கொண்டு. நானாக கூப்பிட்டு வந்தேன் உன்னைய? நான் கூப்பிட்டு வரல, உங்கள் அம்மாஜி தான் ஆட்டோ பிடிச்சி கூப்பிட்டு வந்தா. போய் அம்மாஜி ஆட்டோ பிடிச்சி போனேன். நீ காலை வச்சு எத்துறான் பார்த்தியா? திமுரு பிடிச்சி வரல யானா. சரி இந்தா.
இந்த வீடியோ இப்படி எடுப்பேன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. இருந்தாலும் ஒரு வீடியோ வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு வரும். அது ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு கொஞ்சம் சரியாயிரணும்னு நான் நினச்சிட்ருக்கேன். அப்படி நாளைக்கு வீடியோ வரல சப்போஸ்னால் எனக்கு இன்னும் உடம்பு சரியாகலைன்னு அர்த்தம். அப்படி வந்துச்சு அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ வருது. அது ரொம்ப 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 முக்கியமான வீடியோ, எங்களை பற்றின வீடியோ தான். அது நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ, எங்களை பற்றின ஒரு பேட் update தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். எங்களுக்கு நடந்த ஒரு பேட் update தான். அடுத்து நாளைக்கு அந்த வீடியோவில் பார்ப்பீங்க.
இன்றைக்கி வந்து நிறையா ஒன் டே விலாகு. ஏன்னா போன மாதம் ஃபுல்லாக ரொம்ப டல்லாக வீடியோஸே நான் போடாமல் அப்பப்போ வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தேன். இனிமேல் கொஞ்சம் நல்லா போடணும்னு நேற்று தான் பிளான் பண்ணேன். 1ஆந்தேதி நல்லா வந்துருச்சு, 2ஆந்தேதி இந்த மாதிரி சேட் ஆயிடுச்சு. ஓகே, பரவாயில்ல. நாளைக்கு வந்து ஒரு நல்ல வீடியோ கூட வரேன். நாளைக்கான ஒரு அப்டேட்டோடு வரேன். ஒரு எப்படி சொல்கிறது, அதுவும் ஒரு சேடான விஷயந்தான், இருந்தாலுமே அதை நான் ஒரு அப்டேட்டாக கொண்டு வரேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்கணுன்னு தான் ஆசை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போடுறேன். பிடிச்சவங்க பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு என்ன சொல்கிறது, அதான் இந்த மாதம் நிறையா வீடியோஸ் போடணும்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். எடுத்த உடனே சொதப்பலாக இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்கு நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சப்போர்ட்டே போதும், இருந்தாலும் உங்களோட சப்போர்ட் எனக்கு கொஞ்சம் கொடுங்க, அவ்வளோதான். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் சப்போர்ட் பண்ணுங்கள், பிஸ்னஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இன்னும் நிறையா சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். சவுண்டு ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய்.